அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். அஸ்வெசும 2500 மற்றும் 5000 நிலுவை கொடுப்பனவுகள் அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்பட்டுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றேன். நிறைய பேர் இந்த விடயத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். தற்போது அது நடந்துள்ளது. 2500 ரூபாய் கொடுப்பனவு கடந்த 2023 டிசம்பரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கான கொடுப்பனவு இன்னொரு வருடம் நீடிக்கப்பட்டு 2500 ரூபாக இருந்த கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு வழங்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்திருந்தது. கடந்த 6 மாதங்களாக அவர்களுக்குரிய கொடுப்பனவு வழங்கப்படாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்து 2500 ரூபாய் கொடுப்பனவு 5000ஆக அதிகரிக்கப்பட்டு மொத்தமாக 30,000 ரூபாவாக உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிடத்தக்கது. அதாவது 6 மாதத்திற்கு சேர்ந்த மொத்தமாக 30,000 கொடுப்பனவு உங்கள் கணக்கில் வைப்பிடப்படும் என ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அந்த சுற்றறிக்கையில் 15ஆம் திகதியிலிருந்து பணம் வைப்பிடப்படும் என குறிப்பிட்டிருந்தது. இருந்தபோதும் 15ஆம் திகதியிலிருந்து கொடுப்பனவுகள் நிறைய பேருக்கு கிடைக்கவில்லை. இந்த கொடுப்பனவுகள் கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்தில் நிறைய பேர் இருந்தீர்கள். நிறைய பேர் என்னுடைய மெசேஜிலும் குறிப்பிட்டிருந்தீர்கள், நீங்கள் அஸ்வெசும பணம் எங்களுக்கு கிடைக்குமா என்று கேட்டிருந்தீர்கள். அரசாங்கம் கூறியது போன்று உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும் என்று கூறியிருந்தேன். அரசாங்கம் வெளியிட்டிருந்த சுற்றறிக்கையின் பிரகாரம் உங்களுக்கான கொடுப்பனவு கட்டாயம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றேன். சில தொழில்நுட்ப காரணங்களால் பணம் வைப்பிடப்படுவது தாமதமாக இருந்தது. இருந்தபோதும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அதே போன்று நேற்று நிறைய பேருக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது நேற்றைய தினம் நிறைய பேருக்கு அஸ்வெசும கொடுப்பனவு அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்பட்டுள்ளது என்பதனை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து 5000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்ந்து 3 மாதங்களாக கிடைக்காமல் இருந்த மார்ச் மாதம் வரை கடைசியாக இறுதியாக காசு பெற்றனர். ஏப்ரல், மே, ஜூன் 3 மாதங்கள் அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. அதே சுற்றறிக்கையில் தான் அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது, 3 மாதங்களுக்கான கொடுப்பனவு 15,000 ரூபாய் உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்படும் என குறிப்பிட்டிருந்தது. அதே போன்று அரசாங்கம் குறிப்பிட்டவாறு நேற்றைய தினம் நிறைய பேருக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்பட்டு இருக்கின்றது. அவர்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான செய்தியாக அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். சிலர் குறிப்பிட்டிருந்தீர்கள் எங்களுக்கு காசு வரலை என்று, சிலருக்கு காசு இன்னும் அப்டேட் பண்ணிப்படலை என்று பயப்பட வேண்டாம். ஓரிரு தினங்களுக்குள் உங்களுக்கான காசு அப்டேட் பண்ணிப்படும். பணம் இன்னும் வங்கியில் வைப்பிடப்படவில்லை என்று நீங்கள் குழம்ப தேவையில்லை.
2500 ரூபாய் கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு 30,000 ரூபாவாக உங்களுக்கு அஸ்வெசும கணக்கில் வைப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் குழம்ப வேண்டாம். உங்களுக்கான பணம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உங்களை வந்து சேரும். இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள Aljazeera FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.